ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கப்பக்கிழங்க விரும்பி சாப்பிடாத பிள்ளைங்க கூட எப்படி சாப்பிட வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ரெசிபி போட்டிருக்கலாம். இதில் வந்து கப்பக்கிழங்கை வந்து கிரேட்டரை வச்சு நல்லா துருவி தேங்காய் பூ மாதிரி துருவி வச்சுக்கணும். இப்போ வழக்கம் போல் இட்லிக்கு அவிக்கிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இட்லி தட்டை போட்டுட்டு அதில் கொஞ்சம் நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா குழியிலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போது துருவி வச்ச கப்பக்கிழங்க நல்லா லூஸாக இட்லி கொப்பரில் எல்லா தட்டிலையும் ஸ்ப்ரெட் பண்ணணும். மொத்தமாக போட்டுறக்கூடாது, கட்டி கட்டி விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி லூஸாக ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு இதை ரொம்ப வேக வைக்கக்கூடாது. ஒரு நார்மலாக நம்ம கிழங்கு வேக வைக்கிறதுக்கு வந்து 10 மினிட்ஸ் ஆகுதுன்னா நமக்கு இது வந்து 5 மினிட்ஸில் நமக்கு அந்த ஆவி வந்துடும். நமக்கு அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். நல்லா கபகபான்னு ஒரு ஆவி வந்துருச்சு. இவ்வளோ போதும். வந்ததுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். இன்னும் கொஞ்சம் வேக விட்டோம்னா ரொம்ப கட்டியாகி திரும்ப கொலக்கட்டை மாதிரி அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உதிரி உதிரியாக எடுத்து தட்டில் மாற்றி வச்சுக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு மசாலா, அதில் வந்து தேங்காய், ஜீரகம், காஞ்ச மிளகா இந்த மூணையும் போட்டு ஒன்று ரெண்டாக திரித்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிடணும். இப்போ இந்த மசாலாவோட கொஞ்சம் தேவையான உப்பை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி போட்டுக்கணும். இப்போ நம்ம துருவி அவிச்சு வச்சுருக்கிற அந்த கப்பக்கிழங்கை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடணும். திரும்பவும் நம்ம மொத்தமாக போட்டோம்னா திரும்ப கட்டி விழுந்துடும். ஸோ ஒன்று ரெண்டாக போட்டு போட்டு நல்லா பூவாக நல்லா உதுத்து எடுத்துக்கணும். சம்டைம்ஸ் கரண்டில் கிண்டுனா கட்டி விழ ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வந்து நல்லா எடுத்து குலுக்கி குலுக்கி கூட கட்டி விழாமல் பார்க்குறது தான் ரொம்ப முக்கியமாக இந்த ஸ்டெப்பில் பார்க்க வேண்டியது. ஸோ இப்போ நம்ம இப்படி குலுக்கி எடுக்கும்போது கட்டி சேராமல் நல்லா ஃப்ரீயாக வந்துடும். இதே இதில் வந்து காரம் வேண்டாதவங்க வந்து சர்க்கரையும் தேங்காயும் பூவும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி டிஃபன் செஞ்சு மார்னிங் கூட பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் டீக்கு கூட இந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. Thanks for வாட்சிங்.